ஓம் நம சிவாய. இன்றைக்கி ரொம்ப அழகான ஒரு புண்ணிய தினம், Maha Sivarathri, வெள்ளிக்கிழமை, அம்பாளுக்கு விசேஷமான நாள். Pradosham சிவனுக்கு ஏற்ற நாள். அதை தவிர உலக மகளிர் தினம் அப்படிங்கிறாங்க. அதில் எனக்கு ஒரு பெரிய ஈடுபாடோ ஈர்ப்போ கிடையாது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளுமே மகளிர் தினமாக இருக்கணும். மகளிர் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம வந்து சக்தியை சொல்கிறோம். பெண்மை அப்படிங்கிறது சக்தி வழிபாடாக இருக்கணும். பேருக்கு ஊருக்கு போலித்தனமான ஒரு மரியாதை கொடுத்துட்டு பெண்மையை அடக்கி வச்சு அவங்களுடைய உணர்வுகளுக்கெல்லாம் வடிகால் கொடுக்காம, அவங்கள மதிக்காமல், அவங்கள தட்டி வச்சு அவங்களுடைய புகழு கூட தான் தான் காரணம் அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை காமிக்கிற ஆண்களுடைய சமுதாயம் இது அப்படின்னு சொன்னால் அதில் தொண்ணூறு பர்சன்ட் உண்மை இருக்கும். அதனால் பாரதியார் மாதிரி பெண்மையை கொண்டாடுவோம். சக்தி வழிபாடு. பார்க்கும் இடமெல்லாம் பராசக்தியை பார்த்த பாரதியை தான் நாம் பின்பற்ற வேண்டும். காணும் இடமெல்லாம் கற்பகமே நீ சிரித்தாய், வானும் வண்ணமயிலும் தேனி நினைவையும் தெவிட்டாது தீண்டவளும் தாயே நீயே, ஊனும் உணர்வும் உள்ளிருந்து என இயக்கும் சக்தியும் நீயே, பேணும் இவ்வையகத்தை வாஞ்சியுடன் பேணும் தாய்மையும் நீயே, வேணுமென கேட்குமுனே தேவையெல்லாம் அறிந்து திகட்டும் வரை ஊட்டிவிட்டு வாட்டம் போக்கிவிடும் வண்ணமயில் நீயே, அன்பு கொடுத்தாய், ஆனந்தம் நீ கொடுத்தாய், இன்பம் கொடுத்தாய், ஈடில்லா நிறைவும் உண்மையான உறவும் ஊரெல்லாம் கெளிரம் ஒப்பான எண்ணமும் நீ கொடுத்தாய் தேவி. எக்கணமும் நினைமறவா ஏற்புடை மனம் கொடுத்தாய், ஒப்பில்லா நாயகியே ஒதற்கரிய பரம்பொருளே அமிர்தமாய் அமைந்து விட்ட அருமருந்தே, அகரிணை ஜந்து போல் அசைவிலாது வாழ்ந்த என்னை அறிவுடை மனிதனாக்கி அன்புடை பக்தனாக்கி பக்குவமாய் சமைத்து பரவசம் தந்துவிட்ட பராசக்தியே, மந்தத்தில் ஓர் பிண்டமாய் இருந்த என்னை ஆட்கொண்டு அரவணைத்து உன் அன்பெனும் தேன் பருகும் வண்டாய் என்னையாக்கி துவண்டே இருந்த என்னை தூக்கியே நிறுத்திவிட்ட தூயவளே மாயை என மயங்க வைக்கும் மனோகரியே மனோன்மணியே மயவளே உருகின்றேன். இதுதான் நான் வந்து மகளிர் தினத்தை கொண்டாடும் வழி. ம் இப்போ Maha Sivarathri கூட்டம் ரொம்ப வழியிறது கபாலீஸ்வரர் கோயிலில். அதை நான் படம் எடுக்கலை. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து சிவஸ்தோத்திரம் ஒன்று சொல்லலான்னு பார்த்தேன். அப்படி அமைதியான இடங்கள் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கீங்க.
பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினைச் சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனைத் தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்கிழந்து அருள்வது நீ தாயே பராசக்தியே பரம்பொருளே. இந்த நன்னாளிலே உலகமே ஈஸ்வர சிந்தனையிலும் அம்பாள் வழிபாட்டிலும் மனிதநேய கொண்டாட்டத்திலும் பெண்மையை போற்றுதலிலுமே இருக்கணும். இதே மாதிரி எல்லா நாட்களும் இருக்கணும் அப்படின்னு அம்பாளையும் ஈஸ்வரனையும் வேண்டி அமைகிறேன். இன்றைக்கி நைட் எயிட் தேர்ட்டிக்கு நம்ம டயத்தில் நியூயார்க்லேருந்து என்னுடைய மிக பிரியமான பெண் டாக்டர் ரம்யா, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுற டாக்டர், அவங்க ஒரு ஜூம் மீட்டிங் பண்ணுறாங்க. சிவன் தான் தீம் மகா சிவராத்திரிக்காக. அவங்க என்கிட்ட கேட்டபடி நான் நம்மளுடைய அன்பிற்கினிய மயிலை ஓதுவார் திருவாசக சென்னாவலர் ஓதுவார் மூர்த்தி சர்க்குருநாதனை பாட வச்சு அதுக்கு வீடியோ அனுப்பிச்சிருக்கேன். இன்றைக்கி நைட்டு லைவாக நாங்கள்லாம் வருவோம் அந்த ஜூம் மீட்டிங்கில். அவங்க என்னை அழைச்சி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்து ஓதுவார் பாடலையும் காமிச்சு, அப்புறம் ஹிரண்மயின்னு ஒரு சகோதரி பாடி அமைச்சிருக்காங்க, அவங்களும் பாட்டையும் பாட போகிறாங்க. என்னுடைய அனுபவங்கள் சிலவற்றை பற்றி சுருக்கமாக சொல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப எக்ஸைட்டிங் டேயாக இருக்கும். அட்லாண்டிக் கடலை தாண்டி அக்ராஸ் the அட்லாண்டிக்னு சொல்லுவாளே, நியூயார்க்லேருந்து நம்முடைய ஓதுவார் குரல் கேட்க போகிறது அது மிக மகிழ்ச்சியான ஒரு தருணம். இந்த மகா சிவராத்திரி அதான் ஸ்பெஷல். நன்றி. ஓம் நம சிவாய.